Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Jeysmemories. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சிம்பிளான ஈஸியான மெத்தடில் மீன் குழம்பு செய்கிறது எப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் மீன் குழம்பு வைக்கும்போது எந்த மீனில் குழம்பு வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும், தேங்காய் இல்லாமலே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு ஊளி மீன் எடுத்திருக்கிறேன். சவுத் சைடில், அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இந்த மீனுக்கு பேர் ஊளி. ஆனால் நார்த்தில் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா இதை சீலா மீன் சொல்லுவாங்க. ஸோ 1 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம் வாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து மொத்த மசாலா, குழம்பு மசாலான்னு சொல்லுவோம் இல்லையா. இதில் வந்து தனியா, அதுக்கப்புறம் காஞ்ச வத்தல், ஜீரகம், இது எல்லாமே கலந்துருக்கும். ஸோ உங்ககிட்ட வந்து குழம்பு மிளகாய் பொடி இல்லை அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்காங்க, 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துக்காங்க, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எடுத்துக்காங்க. மசாலா பொடி பொறுத்த வரைக்கும் உங்கள் காரத்துக்கு தக்கன நீங்கள் கூட குறைய எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா காரம் சேர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சில்லி பவுடர் கூட கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்துக்காங்க. இது வந்து காரம் கம்மியான மிளகா அப்படிங்கிறனால 2 மிளகாய் எடுத்துருக்கிறேன். காரம் அதிகமான குண்டு மிளகானா 1 மிளகா போதும். இந்த மிளகா சேர்த்து மசாலா அரைக்கும் போது குழம்புக்கு ஒரு தனி ஃப்ளேவர் ஒன்று கொடுக்கும். அடுத்ததாக சின்ன சைஸ் தக்காளி ஒரு 3 எடுத்துக்காங்க. மீடியம் சைஸாக இருந்தால் 2 போதும். இது குட்டி தக்காளிங்கிறனால நான் 3 எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 எண்ணெய் உரித்து எடுத்து வச்சுக்காங்க. அதுக்கடுத்து பல்லாரி வெங்காயம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் அளவுக்கு 1 எடுத்து வச்சுக்காங்க. இந்த குழம்புக்கு வெறுமனா சின்ன வெங்காயம் மட்டுமே வச்சு செய்யலாம், இல்லைன்னா பல்லாரி வெங்காயம் மட்டும் வச்சு செய்யலாம். ரெண்டும் சேர்த்து வைக்கும்போது ஒரு தனி டேஸ்ட் அண்டு டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்காங்க. அடுத்ததாக ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இந்த 2 பொருளும் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், இது சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. பட் இதையும் சேர்த்து வதக்கி அரைச்சிங்கன்னா குழம்புக்கு கூடுதலான ஒரு சுவையும் மணமும் கிடைக்கும். குழம்போட ருசியை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த பொருட்களை சேர்க்குறோம். அப்புறம் தாளிக்கைக்கு தேவையான கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 3 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அண்ட் ஒரு சின்ன தக்காளியும் எடுத்திருக்கிறேன். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி புளியை வந்து கழுவிட்டு கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்காங்க. மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் வதக்கி எடுக்க போகிறோம். எப்போவுமே மீன் குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இந்த மசாலா பொருட்கள்லாம் வதக்கிறதுக்காக கடலெண்ணெய் எடுத்துருக்கிறேன். ஸோ கடலெண்ணெய் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் வாணலியில் விட்டுட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஜீரகத்தை தான் நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்கணும். எண்ணெய் சூடானதும் முதல்ல ஜீரகத்தை போடுங்க. ஜீரகம் லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் பெருஞ்சீரகத்தை போடுங்க. ஸோ இது ரெண்டும் சட்டுன்னு பொரிஞ்சிரும். ஸோ பொரிஞ்ச உடனே நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம் இதில். அதுக்கப்புறம் பல்லாரி வெங்காயத்தையும் வெட்டி போட்டு மிளகாயையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம், பெருஞ்சீரகம் இது எல்லாத்தையும் எண்ணெயில் ஹை ஃப்ளேமில் ஒரு 5 to 7 minutes நல்லா வதக்கி விட்டுக்காங்க. ஸோ வெங்காயம் வந்து பாதி வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும், லைட்டாக பிங்க் கலரில் வரும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை வெட்டி சேர்த்து அதையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கணும். தக்காளி சேர்த்து வதக்கும் போதே அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கணும். இந்த தக்காளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்ல எண்ணெயில் வதக்கணும். இதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். 10 நிமிஷத்தில் தக்காளி நல்லா வதங்கி சுருண்டு வரும். இந்த டைமில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடியை இதோட சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் வதக்கணும். மசாலா வதக்கும் போது அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்காங்க. ஸோ 5 நிமிஷத்தில் மசாலா இந்த அளவுக்கு ரெடியாகி வந்துடும். அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலையை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். வதக்கி வச்சுருக்கிற மசாலா பொருட்கள் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே அப்படி காரசாரமாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. சரி வாங்க, இப்போ நம்ம மீன் குழம்பு வச்சிடலாம். நான் எப்பயுமே மீன் குழம்பு நல்லெண்ணெயில் தான் வைப்பேன். அதனால் நான் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். கடுகு வெந்தயம் ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 3 பல் பூண்டை வந்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கணும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது, ஏன்னா ஆல்ரெடி நம்ம மசாலையோட தக்காளியை வந்து வதக்கி அரைச்சிட்டோம். இருந்தாலும் என் பையனுக்கு வந்து மீன் குழம்புல கட் பீஸ் தக்காளி இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதனால் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துட வேண்டியதுதான். மசாலாவை சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற புளியை கரைச்சி புளி தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு குழம்ப வந்து நம்ம கொதிக்க விட்டுடலாம். புளி தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்காங்க. நான் ஊற்றின மாதிரி மொத்தமாக ஊற்றிடாதீங்க, ஏன்னா நம்ம தக்காளி ஆல்ரெடி வதக்கி அரைச்சிருக்கனால அதுலேயும் கொஞ்சம் புளிப்பு இருக்கும். ஸோ ரொம்ப புளிப்பாயிடுச்சுனாலும் குழம்பு நல்லா இருக்காது. சில புளி கொஞ்சமாக கரைச்சி விட்டாலே புளிப்பு தூக்கலாக இருக்கும். சில புளி வந்து நிறைய போட்டால் தான் புளிப்பு இருக்கும். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுற புளியை பொறுத்து அந்த புளிப்பு டேஸ்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்காங்க. அடுத்து குழம்ப ஒரு மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். 10 நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு மீன் துண்டுகள் எல்லாத்தையும் குழம்புல சேர்த்துடலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 10 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும்.
அவ்வளோதாங்க, தேங்காயே சேர்க்காம ருசியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு தக தகன்னு கொதிச்சிட்ருக்குது. அந்த கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே விட்டுட்டேன், ஆனாலும் குழம்பு ருசியாக இருந்தது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக கார்னிஷிங்காக கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா மீன் குழம்பு ரெடி. ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டு குழம்போட டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.